இன்றைக்கும் விசேஷமாய் படிக்கிற பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். விசேஷமாய் பிளஸ் டூ exam நாளை, அதாவது மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. பதினோராம் வகுப்புக்கான தேர்வு ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. அடுத்து பத்தாம் வகுப்புக்கான தேர்வு இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி tenth exam, plus two exam மூன்றாம் தேதி, பிளஸ் ஒன் exam ஐந்தாம் தேதி. இந்த காரியங்களுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஜெபிக்க போகிறோம். நாளையிலிருந்து தேர்வு நடைபெறுகிறது. இதுதான் பிள்ளைகளை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகக்கூடியது. அது டென்த்தா இருக்கட்டும், லெவன்த்தா இருக்கட்டும், டுவெல்த்தா இருக்கட்டும், அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய தேர்வா இருக்கிறதுனால இந்த தேர்வுகளை நம்ம மனதில வைத்து ஜெபிக்க போகிறோம். அதற்கு நம்ம ஒரு வேத வசனத்தை நம்ம வாசித்து ஜெபிக்கலாம். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து நீதிமொழிகள் ஒன்று ஏழு சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். யாக்கோபு ஒன்று ஐந்து சொல்லுகிறது, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் அவன் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறதான தேவனிடத்திலே கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் நிறைய வேத வசனங்கள் ஞானத்தை குறித்து சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி நான்கு சொல்லுகிறது, கல்விமானின் நாவை கர்த்தர் என்ன செய்யணும்? கொடுக்கணும். நல்ல சிறந்தவர்களுடைய நாவு எப்படி இருக்குமோ அதே போல பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்டதான காரியங்களை செய்யணும். அதற்காக இந்த பிள்ளைகளை மனதிலே வைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக ஞானத்திலே குறை உள்ளவர்கள், இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. இந்த எக்ஸாமிலே கர்த்தர் கூடவே இருக்கணும். அதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். முதலாவது ஞானத்திலே குறைவுள்ளவர்களுக்கு தேவன் ஞானத்தை கட்டளையிடும்படி எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே tenth eleventh plus two exam இந்த மாதத்தில் இருக்கிறது ஆண்டவரே. விசேஷமாய் நாளை தினத்திலே ஆண்டவரே பிளஸ் டூ exam ஆரம்பிக்க போகிறது. ஆண்டவரே ஐந்தாம் தேதி பிளஸ் ஒன் exam ஆரம்பிக்க போகிறது. ஆமென், ஆமென், ஆமென். இருபத்தி எட்டாம் தேதி டென்த் exam ஆரம்பிக்க போகிறது. ஆண்டவரே இந்த எக்ஸாமிலே கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். தேர்வு எழுதக்கூடிய எல்லா மாணவர்களுக்காய் செபிக்கிறோம், மாணவிகளுக்காய் செபிக்கிறோம், எல்லா பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம், எங்கள் திருச்சபையின் பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம், எங்கள் கிராமத்தின் பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம், எங்களுடைய தமிழ்நாட்டு முழுவதிலும் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். ஆண்டவரே தேர்வு எழுதுவதற்கு பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அநேகர் ஞானத்திலே குறைவுள்ளவர்கள் இருக்கலாம், உம்மிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஞானத்திலே குறைவுள்ளவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
ஏசப்பா ஞானத்தை கொடுங்கப்பா. உமக்கு பயந்து உம்மிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவரே, ஆயத்தமாக்கப்படட்டும். ஜெயத்தை கொடுக்கிறவர் நீர் ஆண்டவரே. ஞானத்தில் குறைவுள்ளவர்களுக்கு நீ சம்பூர்ணமாய் கொடுக்கிற கர்த்தர், உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஞானத்தினால நிரப்புங்கப்பா, ஞானத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. படித்தது ஆண்டவரே ஞான ஞாபகத்துல இருக்கணும் ஆண்டவரே. தெய்வீக ஞானத்தினால் நிரப்புங்க. ஞானத்துல யாரெல்லாம் குறைவோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா குறைவுகள் மாற நாங்கள் செபிக்கிறோம், குறைவுகள் மாற நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிள்ளைகள் நல்லா எழுதணும், படித்தது மறந்து விடக்கூடாது. நிறைய பிள்ளைகள் படிக்கிறாங்க, ஆனா மறந்து போயிருது. ஆனா மறந்து விடாதபடி அந்த ஞாபக மறதி எடுத்து போட்டு நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கணும். அடுத்து படித்ததை நல்லா எழுதணும். எழுத்து வல்லமையை கர்த்தர் கொடுக்கணும். நல்ல எழுத்து இருக்கணும். எவ்வளவுதான் படிச்சு எழுத்து நல்லா இல்லைன்னா ஒன்று செய்ய முடியாது. நல்ல எழுத்து வல்லமையை கர்த்தர் கொடுக்கும்படியா, நல்ல ஞானமாய் அழகாய் பிள்ளைகள் எழுத கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிதாவே, பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, நல்ல ஞாபக சக்தியை கொடுங்க, நல்ல எழுத்து வல்லமையை கொடுங்க. படித்தது மறந்து விடக் கூடாதப்பா, படித்தது மறந்து விடக் கூடாது. நல்ல எழுத்து வல்லமையை கொடுங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நல்ல எழுத்து வல்லமையை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்து பிள்ளைங்களுக்கு நல்ல சுகம் பலன் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். நல்ல சுகம் வேணும். நல்லா படிச்சுட்டு வியாதி பலவீனம் இருந்ததுன்னா எழுத முடியாது. ஆண்டவர் தாமே பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கர்த்தர் கொடுக்கும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுங்க. exam எழுதுகிற நேரங்களிலே பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் உண்டாகட்டும். கால சூழ்நிலை நிமித்தம் எந்த பலவீனம் பிள்ளைகளுக்கு தொடக்கூடாது, எந்த வியாதிகள் பிள்ளைகளுக்கு தொடக்கூடாது. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுக்கு நீங்க அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யணும். எந்த வியாதி தொடக்கூடாது, எந்த பலவீனம் தொடக்கூடாது. பல லட்சம் பிள்ளைகள் ஆண்டவர் exam எழுதுவாங்கப்பா. நல்ல சுகத்தை கொடுங்க, கால சூழ்நிலைகளை சாதகமாக்கி கொடுங்கப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல பிள்ளைகள் நல்லா சாப்பிடணும், நல்ல பயம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பரிச்சை பரிச்சைன்னு பயத்திலே சாப்பிடாம இருக்கிற பிள்ளைங்கள்லாம் உண்டு. நல்லா சாப்பிடணும், பயம் மாறணும். வேதம் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். நல்லா படிச்ச அந்த பிள்ளைங்களுக்கு எந்த பயமுமே இருக்காது. பயம் எந்த பிள்ளைக்குமே இருக்கக்கூடாது. கர்த்தர் கூடவே இருக்கணும். நல்ல சாப்பாட்டு நிமித்தம் எந்த பிரச்சனைகள் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து நல்ல சுகபல ஆரோக்கியத்தை கொடுத்து பயங்கள்லாம் கர்த்தர் எடுத்து போடணும், சோர்வுகளை எல்லாம் கர்த்தர் எடுத்து போடணும். அதற்காய் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பிடணும். சாப்பாடு நிமித்தம் எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. தேர்வை குறித்த பயம் மாறட்டும், பயப்படாதே, நான் கூடவே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் தேர்வை குறித்த பயம் விலகுவதாக. எல்லா சோர்வுகள் மாறட்டும் ஆண்டவரே. எல்லா சோர்வுகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சோர்வுகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே. கவனமாய் பிள்ளைகள் படிக்கணும், கவனமாய் ஞானமாய் படிக்கணும், நல்ல புரிந்து படிக்கணும். ஏதோ மனப்பாடம் பண்ணினா மனசுல இருக்காது, புரிந்து கவனமாய் படிக்க கர்த்தர் உதவி செய்யணும். ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. பிள்ளைகளுக்கு நல்ல கவனத்தை கொடுங்க ஆண்டவரே. எல்லா குழப்பங்கள் மாறணும், எல்லா விளையாட்டுத்தனமான காரியங்கள் மாறணும், அசால்ட்டான எண்ணங்கள் மாறணும். அநேக பெற்றோர்கள் வருத்தப்படுறாங்க, என் பிள்ளை இன்னும் விளையாட்டு பிள்ளையா இருக்கிறது, இன்னும் பரீட்சையை குறித்த எந்த எண்ணமும் இல்லை, அசால்ட்டா இருக்கிறாங்க, அசால்ட்டா இருக்கிறாங்க என்று சொல்லி பெற்றோர்கள் நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாங்க. பெற்றோர்களுடைய பயத்தையும் கர்த்தர் மாற்றட்டும். பெற்றோர்களுடைய பயம் மாறட்டும். பிள்ளைகள் ஆமென் குழப்பங்கள் மாறட்டும். கவனமாய் படிக்கணும். ஆமென், ஆமென், ஆமென். புரிந்து படிக்கணும். ஞானமாய் பிள்ளைகள் தேர்வு எழுதணும். விளையாட்டான தன்மையெல்லாம் எடுத்து போடணும். இவர்களை எதிர்காலத்தை நிர்ணயிக்க கூடியதான தேர்வு ஆண்டவரே, அவர்களுக்கு அசால்ட்டான தன்மையெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. அசால்ட்டான நிலவரமெல்லாம் எடுத்து போடுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை குறித்த பயம் பெற்றோருக்கு உண்டப்பா. ஆமென். பிள்ளைகளை குறித்த பயத்தை எடுத்து போடுங்க. என் பிள்ளை நல்லா படித்து நல்லா தேர்வு எழுதும், நல்ல அதிக மதிப்பெண்களோடு வெற்றி பெறும் என்கிற சிந்தையை கொடுங்க ஆண்டவரே. பெற்றோர்களுக்கு இருக்கிற எல்லா பயங்கள் மாற ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. பிள்ளைகளை குறித்த பயம் மாறட்டும். பெற்றோர்களுக்கு இருக்கிற எல்லா பயம் மாறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா பயம் எடுத்து போடுங்கப்பா. நல்ல பயத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ரிசல்ட் கிடைக்கணும். exam முடிஞ்ச உடனே நல்ல ரிசல்ட் கிடைக்கணும். நிறைய பேர் வேற சிந்தனைக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட் வந்ததும் ஃபெயில் ஆயிட்டா, எதிர்பார்த்த மார்க் இல்லைன்னா தவறான முடிவு எடுக்கிறாங்க. ஆண்டவர் தாமே இந்த பிள்ளைகளை வேறு சிந்தனைக்கு, இன்னைக்கு பிசாசானவன் இந்த பிள்ளைகளை கடைசி நேரத்தில் இப்படிப்பட்ட தவறான முடிவுக்கு நேராய் கொண்டு போவான். இப்படிப்பட்ட நிலைமை நல்ல ரிசல்ட்டுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. எதுவாய் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கர்த்தர் கொடுக்கணும். நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும். தவறான சிந்தனைக்கு இடம் கொடுக்க கூடாது. ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் தவறான சிந்தனைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. ஆமென். நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் ஆண்டவரே. நல்ல ரிசல்ட் இருக்கணும். பிள்ளைகள் எதிர்பார்த்த மதிப்பெண் இருக்கணும். நல்ல படித்து தேர்வு எழுதின பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை அவங்க எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கலனா தவறான முடிவுக்கு பிள்ளைங்க போயிடக்கூடாதப்பா. வேண்டாத சிந்தனைக்கு இடம் கொடுக்க கூடாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை கர்த்தர் கட்டளையிடணும் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். பிள்ளைகளை அடுத்து எதிர்காலத்தில் என்ன செய்யணும் என்பதை ஆண்டவரே பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனை கொடுங்கப்பா. நல்ல ஆலோசனையை கொடுத்து நடத்துங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் அப்பா, எல்லா பயத்தையும் நீங்க எடுத்து போடுங்க. எல்லா பயத்தையும் நீங்க எடுத்து போடுங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென். நல்ல ரிசல்ட் கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ரிசல்ட் கிடைக்க உதவி செய்யுங்க. exam எழுதும் போது ஆமென், ஆமென், படித்ததை நல்ல நினைவுல வரணும். எதெல்லாம் படிச்சிருக்கிறாங்களோ அதுல கேள்விகள் வர நாங்க ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் பிள்ளைகள் படிக்கணும். விசேஷமாய் ஆண்டவர் எதை படித்திருக்கிறாங்களோ படித்த கேள்வி வந்து அதை நினைவு கூர்ந்து சரியாய் தேர்வு எழுத, சரியான கேள்விக்கு சரியான பதிலை எழுத, நிதானமாய் பதற்றம் இல்லாமல் எழுத அப்பா எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா பிள்ளைகளுக்கும் உதவி செய்யுங்க ஆண்டவரே. எல்லா கேள்விக்கும் சரியான பதில் எழுதணும் ஆண்டவரே. ஆமென், ஆமென். பதட்டத்திலேயோ பயந்து போய் ஆமென் பிள்ளைகள் தவறான பதிலை தெரிந்தும் எழுதிவிடக் கூடாதப்பா. ஹல்லேலூயா. நல்ல பதிலை எழுத கர்த்தர் உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. எல்லா கலக்கத்தை எடுத்து போடுங்க, மனக்கவலைகளை எடுத்து போடுங்க, எல்லா பயத்தை எடுத்து போடுங்க. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் பயத்தோடு இருக்கலாம். எல்லா பயம் மாறட்டும், தேர்வை குறித்த பயம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அப்பா பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரியான நேரத்தில் exam ஹாலுக்கு கடந்து செல்லணும், எதையும் மறந்துடக்கூடாது. சரியாய் பிள்ளைகள் கடந்து செல்ல அப்பா நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க அற்புதமாய் நடத்துங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் நல்ல exam எழுத உதவி செய்யுங்க. ஒருத்தரும் ஃபெயில் ஆயிடக்கூடாது. ஆமென், ஆமென். அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருக்க கூடாது. எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தெய்வீக ஞானத்தினால் நிரப்புங்க, சமாதானத்தினால் நிரப்புங்க, நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. நல்ல எழுத்து வல்லமை ஞாபக சக்தியை கொடுங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென். படித்ததை நல்ல ஞாபகம் வைத்து எழுத உதவி செய்யுங்க. எந்த பாடம் புரியலையோ, எந்த பகுதி புரியலையோ அதை கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்யுங்கப்பா. பிள்ளைகளை குறித்த பயம் பெற்றோருக்கு இருக்கும் என்று சொன்ன அதை எடுத்து போடுங்க. கர்த்தர் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுங்கப்பா. பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நல்ல மதிப்பெண் எடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகள் முதல் பிள்ளைகளாய் தேர்ச்சி பெற உதவி செய்யுங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் நல்ல exam நல்ல தேர்வு எழுதி வெற்றி பெற நீங்க உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவ்விதமாய் செய்வதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாளை முதல் மூன்றாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிற தேர்வில் எல்லா பிள்ளைகளோடு கர்த்தர் கூடவே இருந்து அற்புதமாய் அதிசயமாய் வழி நடத்தும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர், பிள்ளைகள் ஆயத்தமாகணும். வெற்றியை கொடுக்கிற கர்த்தர், அவர் வெற்றியை கொடுத்து பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பெரிய ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கணும். தடைகளை மாற்றி போடணும். நல்ல தேர்வெழுதி பயமில்லாமல் வாழ கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மகா பரிசுத்த இரக்கமுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆண்டவரை தேர்வெழுதுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்க நீங்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். வந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எக்ஸாமில கர்த்தருடைய கரம் இருப்பதாக. தேர்வெழுது பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா பயங்களை எடுத்து போடுங்க. ஆண்டவரே, எல்லா கலக்கங்களை எடுத்து போடுங்க, குழப்பங்களை எடுத்து போடுங்க, ஞாபக மறதியை எடுத்து போட்டு ஞாபக சக்தியை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். அறியாத புரியாதவைகளை நீங்க கற்றுக் கொடுங்க. நீங்களே பிள்ளைகள் அருகிலே இருந்து நீங்களே நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு இது வந்து பலிப்பதாக, நம்புகிற இயேசுவாகிய உம்மை நம்புகிற எல்லாருக்கும் இது வந்து பலிப்பதாக, இந்த ஆசீர்வாதம் உண்டாவதாக, ஞானத்தினால் நிரப்பப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேறு சிந்தனைக்கு பிள்ளைகளை இடம் கொடுக்க கூடாது. இது வாழ்க்கையை நிர்ணயிக்க கூடியது என்பதை அறிந்து உணர்ந்து பிள்ளைகள் கவனமாய் ஜாக்கிரதையாய் எச்சரிக்கையோடு படிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாச்சு. அப்படிப்பட்ட சிந்தையை கொடுங்க. செல்போனுக்கு அடிமையாகி விடாதபடி, பரீட்சை நேரங்களில் செல்போனில் பிள்ளைகள் நேரத்தை செலவழிக்காதபடி, புஸ்தகத்தோடு நேரத்தை செலவழிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும், தொடர்ந்து வழி நடத்தும். தேர்வெழுதுகிற எல்லா பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீங்குக்கும் தீமைக்கும் வியாதி பலவீனங்களுக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். பெற்றோருக்கும் பிள்ளைகளை குறித்த பயத்தை எடுத்து போட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும். மீதியான நேரம் வேளையெல்லாம் நம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், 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 ஆமென்.